அப்பா,
என்னம்மா இது? பூஜைக்கு புஷ்பம் கொண்டு வரல?
கொட்டிட்டேன்பா.
அபச்சாரம் அபச்சாரம். சிவ பூஜைக்கு மலர் கொண்டு வரும்போது ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும்மா. தப்பி தவறி அசுத்தமான இடத்துல விழுந்துட்டா மகா பாபம்.
இல்லப்பா, மலர்களை கொட்டின இடம் மகா பரிசுத்தமான இடம்.
சரி, சிவார்ப்பணம். வா, பூஜைக்கு போலாம்.
அப்பா, வேற மலர் கொண்டு வரட்டுமாப்பா?
வேண்டாம்மா, சிவபெருமானுக்கு பக்தியோட ஒரு வில்வ இலையை சாத்தினாலே போறோம். வா. என்ன இது? சுவாமி மேல இத்தனை புஷ்பங்கள் எப்படி வந்தது?
அப்பா, இதே மலர்கள் தான்ப்பா, இந்த மலர்களை தான்ப்பா நான் அங்க கொட்டினேன். அந்த பிரம்மச்சாரி கால்ல கொட்டின மலர்கள் எல்லாம் அப்படியே சுவாமி மேல வந்து கிடைக்கிறதேப்பா.
பிரம்மச்சாரியா? யாரம்மா அது?
என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் பூ பறிக்கிற போது திடீர்னு ஒரு வாலிபர் வந்து உதவி செய்தார். அவர் கை என் கை மேல பட்டுட்டது. பாணி கிரகணம்னு சொல்லி சிரிச்சாருப்பா. அப்புறம் நான் பிரம்மச்சாரி தான், கவலைப்படாதேன்னு சொல்லி இனிக்க இனிக்க பேசினார். நான் என்னையே மறந்து பூவையெல்லாம் அவர் பாதங்களையே கொட்டிட்டு ஓடி வந்துட்டேன்ப்பா.
அப்படியா? அவர் வேற ஒண்ணுமே சொல்லலையாம்மா?
சொன்னாருப்பா, ஜனங்க ஒரு பித்தா பேயான்னு திட்டுனாளாம். கல்லாலையும் வில்லாலையும் பெரம்பாலையும் அடிச்சாளாம். ஒத்தன் செருப்பு காலாலேயே அவர் முகத்துல உதைச்சானா. அதுக்கெல்லாம் அவர் கோபிக்கவே இல்லையா. அவளுக்கெல்லாம் நல்லதே செய்தாரா. அவர் எவ்வளவு நல்லவர் பார்த்தேளாப்பா.
ஆஹா, எவ்வளவு பெரிய பாக்கியம் பண்ணிட்டேம்மா நீ. பித்தா பேயான்னு திட்டினவர் சுந்தரமூர்த்தி நாயனார், வில்லால் அடிச்சவன் அர்ஜுனன், பெரம்பால் அடிச்சவன் பாண்டியன், செருப்பு காலால் உதைச்சவர் கண்ணப்ப நாயனார். அந்த பிரம்மச்சாரி எம்பெருமானாவே இருக்கணும். இல்லைன்னா அவனுடைய அம்சம் உள்ள ஒரு மகாபுருஷனா இருக்கணும்.
அப்படியாப்பா?
ஆமாம் தாயே, அவரை எப்படியாவது இங்க அழைச்சிட்டு வா. உன்னை அவருக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்து என் ஜென்மத்தை கடத்தேத்திக்கிறேன் அம்மா.
அப்பா,
எம்மாடி, இன்னும் இம்புட்டு வருவுக்குது. நல்ல பெரிய மீனா மாட்டிக்கிட்டு போலகுது. இந்த இஷ்டு புடுறேன். விட்டேனா பாரு உன்னை. அடி ஆத்தாடி, இது குடந்தண்ணி ஆசாமி இல்ல? நீயா ஏன் வலையில வந்து மாட்டிக்கினே? ஐயோ, உசுறு இருக்குதோ புருசோ ஒண்ணும் தெரியலையே. ஏய் குப்பா, சுப்பா, வீரா, முனியா, கந்தா, ஓடியாங்கடா, எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க. வாங்க சீக்கிரம் வாங்கயா.
மஞ்ச மருந்தாச்சோ மருதாணி வேம்பாச்சோ மச்சான், குடம் தண்ணி குடிச்சாலோ தாக அடங்கல்லேன்னு குறும்ப பேசிக்கினியே ராஜா. இப்போ அந்த தாகத்தை தீர்த்துக்காம தண்ணில உயிர்ந்து உசுர விட்டுக்கினியே ராஜா. நீ கூப்பிட அங்காட்டியோ ஐசு புறாவோ உனக்கு பக்கத்துட நிப்பேன்னு சொல்லிக்கினியே மச்சான். ஐயோ, இப்ப எனக்கு யார் துணை மச்சான்? கண்ணாலம் கட்டிக்கினா உன்னைதான் கட்டிக்குவேன், வேற ஏவ மகர கட்டிய திரும்பி கூட பாத்துக்க மாட்டேன்னு சத்தியம் வச்சுக்கினேனே மச்சான். இப்ப என் கதி என்ன வருது மச்சான்? உசுறு வந்துருச்சு, உசுறு வந்துருச்சு. யோ, நீ ஒண்ணும் பயந்துக்காத, என் தோல்ல சாஞ்சுக்கினே வா, உன்னை ஊட்டிக்கிட்டுன்னு போய் பால் காசு தரேன், அதை குடிச்சுக்க தெம்பு வந்துக்கோ. வாயா, ஏந்திரு ஏந்திரு மெல்ல. என்ன இப்படி சோர்ந்து போய் கிடக்குற? பாவம், வா மெல்ல ஏந்துக்க வா. அப்படி மெதுவா ஏந்துக்க, என் தோல்ல சாஞ்சுக்க. யோ முடியா என்ன, உன் கைய என் தோல்ல தான் வச்சுக்க சொல்லிக்கணும். வா. என்னையா இது? என் தோல்ல உன் கைய வச்சுக்க சொல்லிக்கணும், இன்னமும் கண்ணத்தோட கண்ணத்தை வச்சு ஓட்டிக்கினியே. எடுயாவும் மோகர கட்டைய.
ஒரேடியா சுத்துது தலை.
எது?
உன் கன்னத்தோட கண்ணை வச்சு ஒட்டினாதான் என் உடம்புல உசுறு ஒட்டும் போல இருக்கு.
சரி, ஒட்டிக்கின்னு தோலை. ஏதோ அந்த மட்டம் புட்டுக்குன்னு போன உசுறு சட்டுன்னு ஓடி அந்த ஒட்டிக்கிச்சேன்.
ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நீ சொன்னதெல்லாம் கேட்டா அந்த உசுறு எங்க போயிருந்தாலும் ஓடி வந்து இப்படி ஒட்டிக்காம என்ன செய்யும்?
அடியாத்தே, நான் சொன்னதெல்லாம் கேட்டுக்கினா இருந்தேன். அப்பா செத்த மாதிரி சும்மா போர்சம் போட்டுக்கினியா? போக்கிரி திருட்டு போய் வைக்கிறத பாரு. முடியா முடியாதா?
விட மாட்டேன். இப்படி ஐயா பையான்னு கூப்பிட்டா நான் விட மாட்டேன்.
பின்ன இன்னான்னு சொல்லி கூப்பிடவா?
அப்ப கூப்பிட்ட பாரு, அன்பா ஆசையா மச்சான்.
நான் மாட்டேன்பா.
நானும் மாட்டேம்மா.
ஐயா ஓடு மச்சான்.
விட்டுட்டேன்டி கண்ணு.
மூக்கு பொம்பளை எப்படித்தான் ஏமாத்துவாங்களா? என் மனசு என்னமா துடிச்சு போச்சு தெரியுமா? இப்ப கூட என் மாறு டக்கு டக்குன்னு அடிச்சுங்குது.
மாறு டக்கு டக்குன்னு அடிச்சுக்குதா? எங்க பாக்கலாம்.
போ மச்சான், இந்த ஆம்பளைங்களே ரெக்கம் கட்டவங்க.
ஆஹா, கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுகிட்ட என்ன வெக்கம்?
கண்ணாலுமா
ஆமா, ஏன் பண்ணிக்க மாட்டியா? என்ன பிடிக்கலையா?
பிடிக்காம இருக்குமா? நீ எம்மா அழவா இருக்கிற.
உன்னை பார்க்கும் போதெல்லாம் அப்படியே கட்டி புடிச்சுக்கணும் போல தோணுது.
பின்ன என்ன இடைஞ்சலு?
நீ வசந்த சாதி, நான் மீன் துண்டுறவளாச்சே.
அதனால என்ன, வேடம் கொடுத்த ஊனை திங்கல சாமி. நீ கொடுக்கிற மீனை நான் திங்க மாட்டேனா?
ஏ, நான் மீனையா கொடுப்பேன் உனக்கு?
பின்ன
தேனு, தெனமாவு, பால், பழம் எல்லாத்தையும் கொடுப்பேன்.
நீ கொடுக்கிற பழமெல்லாம் இந்த கோபப்படுத்துக்கு இடமும்.
விடு மச்சான். ஐயோ விடு மச்சான், விடு மச்சான், விடு மச்சான்.
கங்கா கங்கா கங்கா.